உங்கள் அனைவருக்கு என்னுடைய அன்பான வணக்கம் இன்று எனக்கு உணர்ச்சி பூர்வமான நாள் இந்த விழாவுக்காக மட்டுமல்ல இந்த இடத்திற்காகவும் நான் உணர்ச்சி வசப்படுகிறேன் உங்களுக்கெல்லாம் என பெயர் வைத்த தாய் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்த பெருமை மிகு வல்லுவரி கூட்டத்திலே இன்று விழா நடக்குது நீங்கெல்லாம் இணைந்து இந்த பாராட்டு விழா நடத்துறதுல மகிழ்ச்சியும் மனநிறைவும் அடைகிறேன் தலைவர் கலைஞரவர்களை பொறுத்தவரை திருவள்ளுவர் மீதும் திருக்குறள் மீதும் தீரா காதல் கொண்டவர் திருக்குறளை தூக்கி சுமந்து பரப்பியவர் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் போக்குவரத்துத்துறை துறை அமைச்சராகவும் இருந்தப்போ அரசு திருவள்ளுவர் திருவள்ளூர் வச்சவர் திருக்குறளை எழுதச் சொன்னவர் பேருந்துகளில் குரலை இடம்பெற செஞ்சவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல முதலமைச்சரா தமிழறிஞர்கள் கணிச்ச திருவள்ளுவர் ஆண்ட அரச ஆணையா வெளியிட்டவர் வள்ளுவரை தமிழ்ச்சங்கம் வானலாவ போற்றணும்னு இந்திய நாடு தொடங்கும் குமரி முனையில சமத்துவத்தை வலியுறுத்தி வள்ளுவருக்கு வானுகிர சிறை அமைச்சவர் அந்த சிலையோட வெள்ளி விழாவை நாம கொண்டாடணும் இப்படி வள்ளுவருக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் சூட்டின புகழ் மாலைகள்ல மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவர் அடிக்கல் நாட்டின இந்த வள்ளுவர் கோட்டம் திருவள்ளுவர் சிலையும் திருவாரூர் தேரும் அமைந்துள்ள இந்த கோட்டம் தலைவர் கலைஞருடைய கனவு படைப்பு இந்த கலை கருவூலத்தை தான் நாம இப்போ எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிச்சிருக்கிறோம் பொதுவா திமுக ஆட்சியில் செய்யப்பட்ட திட்டங்கள் சொன்னா அதிமுக ஆட்சியில கிடப்பில போட்டுடுவாங்க நாம உருவாக்கின கட்டணங்கள் நினைவு சின்னங்கள் போன்றவற்றை பராமரிக்காம விட்டு விடுவாங்க அப்படி கவனிப்பார் இல்லாம இருந்த இந்த வல்லூர் கோட்டத்தை இப்போ புதுப்பிச்சு மீட்டெடுத்திருக்கிறோம் புது பொலிவோடு மீட்டெடுத்திருக்கிறோம் அதை செய்து காட்டிய பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலுவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் தலைநகர் சென்னையோட மைய மண்டபம் மைய மண்டபமா ஆயிரத்தி நானூறு பேர் அமரக்கூடிய மாபெரும் கூட்ட அரங்கோடு அமைஞ்சிருக்கு இந்த தமிழ் கோட்டத்தை எல்லோரும் பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் பாராட்டுக்காக நான் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கல உங்க அன்புக்காகத்தான் நான் பங்கெடுத்திருக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைச்சு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் மாற்றுத்திறனாளிகளான நீங்க தலைவர் கலைஞருடைய உள்ளத்துல எப்பவும் நிறைஞ்சவங்க நாம எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்ற உணர்வோடு தலைவர் கலைஞர் உயிரினும் மேலான அன்பு என்ன சொல்லுவாரு அந்த பாச உணர்வோடு வந்திருக்கிறேன் முன்னாடி என்னை பாராட்டி பேசினப்போ அதையெல்லாம் நான் பாராட்டா எடுத்துக்கல என் மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நான் உழைக்க ஊக்கமாக எடுத்துக்கிட்டேன் அதே போல கோரிக்கைகளை வேண்டுகோளாகவும் சொல்லியிருக்கீங்க உங்களுக்கே தெரியும் என்றும் நான் உங்களில் ஒருவன் உங்களுக்கான அனைத்தையும் நிச்சயம் படிப்படியாக நிறைவேற்றிய தீர்வேன் தலைவர் கலைஞர் சொன்னது போல நான் என்பதை விட நாம் என்ற சொல்லுக்குத்தான் வலிமை அதிகம் அதனால்தான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இது எனது அரசு அல்ல நமது அரசுன்னு சொன்ன வாருங்கள் நாம் அனைவரும் சேர்ந்து நமது கனவுகளை கொள்வோம் என்று சொன்னேன் அதனால்தான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற பொருள் விட திராவிட மாடல் நம்ம அரசுக்கு பேர் வச்சேன் திராவிட மாடல்னா சமூக நீதி சமத்துவம் சமதர்மம் சகோதரத்தை காக்கக்கூடிய அரசு ஏழை எளியவர்கள் ஒடுக்கப்பட்டோர் ஒதுக்கப்பட்டோர் விளிம்பு நிலை மக்கள் பெண்கள் இளைஞர் முதியோர் மாற்றுத்திறனாளிகள் திருநர் என்று அனைவரையும் உள்ளடக்கின அரசு தான் இது இது ஏதோ அரசியலுக்காக தேர்தலுக்காக செய்யறது இல்லை உள்ளார்ந்து அன்போடு செய்கிறது என் பிறந்தநாள் அன்னைக்கு நண்பர் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார் காலையில தந்தை பெரியார் பேரின் அண்ணா தலைவர் கலைஞருக்கு மரியாதை செஞ்சுட்டு அவங்களுடைய நினைவிடத்துக்கு எல்லாம் போய் மரியாதை செஞ்சுட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு சென்று அங்கே நண்பர்களிடத்தில் எல்லாம் வாழ்த்துக்களை பெற்று பொதுமக்கள்கிட்டையும் வாழ்த்துக்களை பெற்று கடைசியாக என்னுடைய மனம் முழு நிறைவு எப்பொழுது அடையும் இங்கே அருகில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் கொண்ட பள்ளி குழந்தைகள் பயிரக்கூடிய சிறுமலர் பள்ளி அவங்க கூட இருந்து அவங்களுடைய புன்னகையை வாழ்த்தா பெறும்போதுதான் அந்த நாளை எனக்கு முழுமை அடையும் இன்னைக்கு நே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து தொடர்ந்து இங்கே இருபது வருஷம் நாற்பத்தி ரெண்டு வருஷமா சிறுமலர் தான் என்னுடைய மகிழ்ச்சி முழுமையடையது அதனாலதான் தலைவர் கலைஞர் வழித்தடத்தில் மாற்றுத்திறனாளிகளோட உரிமைகளை நிலைநாட்ட தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம் இதோட முத்தாய்ப்பா தான் உங்களுக்கான கோரிக்கையை நீங்களே ஒழிக்கணும்னு உள்ளாட்சி அமைப்புகள் ஒரு மாற்றுத்திறனாளி உறுப்பினர் இடம்பெறுவார்னு மாபெரும் சமூக நீதி உரிமையை சட்டமாக்கி இருக்கிறோம் இதன் மூலம் பதிமூணாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகள் உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவாங்க தற்போது உடனடியா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் அறுநூற்று ஐம்பது மாற்றுத்திறனாளிகளும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மாற்றுத்திறனாளிகளும் நியமிக்கப்படுவாங்க மாவட்ட வாரியா ஜூலை ஒன்னு முதல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்படும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே குழு அமைக்கப்பட்டிருக்கு இந்த குழுவில் மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகள் குழுவில் இருக்க உறுப்பினர் ஒருத்தர் இடம்பெற்றிருப்பார் நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் மன்ற கூட்டங்களில் பங்கேற்கலாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினருக்கு வழங்கப்படுவது போல உதவி வழங்கப்படும் உறுப்பினருக்கு உள்ள கடமைகள் மற்றும் அதிகாரங்களை மேற்கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டிருக்கு அதனால உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் மாற்றத்திறனாளி தோழர்களுடைய வாழ் வளம் பெற எதிர்காலம் ஏற்றம் பெற நம்ம திராவிட அரசு ஏராளமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் செஞ்சுட்டு இருக்கிறோம் அதனை எல்லாம் இப்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கே நல்லா தெரியும் அது மட்டுமல்ல இங்க பேசின நம்முடைய அருமை நண்பர் தீபக் அவர்கள் கோரிக்கையோடு என்னை சந்திச்ச சந்திக்க வந்தப்போ நம்ம திறனாளிகளுக்கு நம்ம செஞ்ச கொடுத்திருக்க செஞ்சு கூடிய அறுபதுக்கு மேற்பட்ட அரசாணைகளை ஒரு புத்தகமாகவே போட்டிருக்க கொடுத்தார் திமுக ஆட்சிக்கு வந்து நாம் ஆட்சிக்கு வந்து நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளை பற்றி ஒரு புத்தகமாக போட்டு வந்து கொடுத்தார் என்னை சந்திக்க வந்தப்போ அவர் மறந்திருக்க மாட்டார் அவரே பல முறை சொல்லி இருக்கிறார் அந்த அளவுக்கு சாதனை செஞ்சிருக்கிறோம் இனியும் செய்வோம் செஞ்சுக்கிட்டே இருப்போம் நம்ம அரசின் சேவைகள் படிக்கணும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சங்கங்களுடைய பிரதிநிதிகள் மாற்றுத்திறனாளிகளுடைய சேவைகளுக்காக அயராது பணியாற்றி செய்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் எல்லோரும் அரசுடன் நினைந்து செயல்பட வேண்டுகிறேன் இன்க்ளூசிவ்ஸ் சமூகமாக நாம் வளரணும் இன்றைக்கு மாற்றத்தினர்கள் அனைத்து துறைகளிலும் முன்னேறி கொண்டிருக்கிறாங்க உயர்ந்த இடங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க விருதுகளை வாங்கி இருக்கிறாங்க சமூக தடைகளை உடைச்சு முன்னுக்கு இருக்கிறாங்க சவால்களை வென்று வராங்க பிறப்பினாலோ உடல் குறைவாலோ அல்லது விபத்தினாலோ பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதிப்புல இருந்து மீள முடியும் மற்றவங்களை போல நாங்களும் வெல்ல முடியும் என்பதை மெய்ப்பிச்சுக்கிட்டு வரீங்க இத்தகைய அனைவருக்கும் எனது மனவார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இளமை புகுத்து விடும் சொன்னார் வள்ளுவர் முயற்சி செய்தால் எதுவும் முடியும் என்பதை உண்மையிலே நிரூபிச்சு வர்றவங்க மாற்றுத்திறனாளிகள் தான் உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு நான் இருக்கேன் இந்த அரசு இருக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க உங்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் வழங்குறது என்னுடைய கடமை இது எல்லோருக்குமான ஆட்சி எல்லோரையும் முன்னேற்றுகிற ஆட்சி அதனால தான் சில வகுப்புவாத சக்திகளால் அவங்களுக்கு துணை போற கொத்தடைமை கூட்டத்தால் தாங்கிக் கொள்ள முடியல எல்லோரும் முன்னேறுவது சிலருக்கு பிடிக்கல எல்லோரும் முன்னேறக்கூடாது எல்லாருக்கும் சமூநிதி கிடைக்கக்கூடாதுன்னு சமத்துவம் கூடாதுன்னு நினைக்கிற வகுப்புவாதிகள் தான் திமுக அரசு மீது பாயிராங்க அதையெல்லாம் அரசியல் களத்தில் முறியடிக்கக்கூடிய வலிவையை தரது நீங்களும் மக்களும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்புதான் அந்த வகையில் என் மனதுக்கு இதமா இத்தகைய விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி சகோதர சகோ அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி வல்லுவம் வாழ்வியல் நெறியாக மாறட்டும் சமுதாயம் குரல் சமுதாயமாக மலரட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இன்று சர்வதேச யோக